எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள்லாம் என்னென்ன விதிமுறைகள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 விதிமுறைகள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ உண்மையிலேயே வந்து எதிர்பார்க்காத அளவு வந்து அந்த வீடியோ வந்து ரீச் கிடைச்சிருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம எதை வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஐயப்பன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர விளக்கு அன்னைக்கு வந்து இந்த திருவாபரணங்கள்லாம் அந்த பெட்டி வரும். ஸோ அந்த பெட்டியில இருக்கிற நகைகள் எல்லாமே வந்து ஐயப்பனுக்கு செலுத்தி அந்த மாதிரி ஒரு 3 நாட்கள் வந்து காட்சிக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பத்தி தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா உண்மையிலே வந்து எதுக்கு வந்து அந்த எப்பயுமே தவக்கோலத்துல இருக்கிற அந்த ஐயப்பன் ஏன் அந்த 2-3 நாளைக்கு மட்டும் அந்த மாதிரி வந்து ராஜ அலங்காரத்துல அந்த மாதிரி தங்க கவசங்கள் எல்லாமே போட்டு ஏன் வந்து காட்சி அளிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஏன்றதை பார்க்க போறோம். அந்த ஆபரண பெட்டி எங்க இருக்கு, மொத்தம் எத்தனை பெட்டி இருக்கு, அந்த பெட்டிக்குள்ளெல்லாம் என்னென்னலாம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்க்க போறோம். அந்த பெட்டியெல்லாம் கொண்டு வரும்போது வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், யார் வந்து அதை வந்து கொண்டு வருவா, எங்கெங்கெல்லாம் வந்து அந்த பெட்டி போயிட்டு வருது அப்படின்ற மாதிரியான எல்லா ரகசியங்களையுமே வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த வீடியோக்கு என்ன ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இந்த வீடியோக்கு நீங்க கொடுப்பீங்கன்றதை நான் நம்புறேன். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்க்கலாம். முதல்ல அந்த திருவாபரண பெட்டி எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நார்மலா எல்லா கோயில்லையும் அந்த சாமிகளுடைய நகைகள்லாம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அலுவலகம், சாஸ்தா அலுவலகம், அந்த மாதிரி சாமி அலுவலகம் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கதான் வந்து பத்திரமா வச்சு பூட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சபரிமலை ஐயப்பனுக்கு செலுத்தக்கூடிய இந்த நகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலே இருக்கா அப்படின்னா அங்க கிடையவே கிடையாது. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பந்தள அரண்மனை இருக்குல்ல, சோ அவங்க அந்த ராஜாக்கள், சோ அந்த இடத்துலதான் வந்து இன்னுமே வந்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆனா மற்ற கோயில்கள் எல்லா கோயிலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமி எங்க இருக்கோ அங்கேதான் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சபரிமலை ஐயப்பன் கோயில மட்டும் அந்த பந்தள அரண்மனையில தான் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த மகர விளக்கு அன்னைக்கு அந்த 2-3 நாளைக்கு மட்டும்தான் வந்து அந்த நகைகள்லாம் போட்டு வந்து ஐயப்பன் வந்து காட்சி அளிப்பாரு. அது மட்டும் கிடையாது, அங்க இருந்து அந்த பந்தள அரண்மனையில இருந்து இந்த நகையை வந்து கிட்டத்தட்ட 83 கிலோமீட்டர் இருக்கு. சோ அவ்வளவு தூரத்துக்குமே வந்து இவங்க வந்து வண்டியில கொண்டு வருவாங்களா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தலையில வச்சு சுமந்துக்கிட்டே தான் வந்து அந்த 3 நாள் டிராவலுமே வந்து இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும்பா, ஆனா ஐயப்பன் ஏன் அந்த 3 நாளைக்கு மட்டும் இந்த மாதிரி ராஜ அலங்காரத்துல வந்து காட்சி அளிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும்ல. சோ இப்ப அதற்கான பதிலை வந்து பாத்துருவோம். சோ ஐயப்பன் வந்து இங்க வந்து பிரம்மச்சரிய விரதம் தவக்கோலத்துல இருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து யாருக்கு நான் வந்து புதுசா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஐயப்பனுடைய அந்த வரலாறு புராணங்கள் என்னன்றதும் உங்களுக்கு தெரியும். சோ அதையும் வந்து நான் இப்ப வந்து சொல்ல வரல. ஏன் வந்து அவர் வந்து அந்த மாதிரி இருக்காரு, ஏன்னா அந்த 5 நாள் அந்த 3 நாளைக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி அலங்காரங்கள்லாம் பண்ணி இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே அவருடைய வளர்ப்பு தந்தையான அந்த ராஜசேகர் இருக்காருல்ல, சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஐயப்பனுக்கு வந்து அவர் வந்து முடிசூட்டி அவர் வந்து அரசனாக்கணும் அப்படின்றதான் வந்து அவருடைய ஆசை. ஸோ அந்த ஆசை மட்டும் வந்து நிறைவேறி இருக்கவே நிறைவேறி இருக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஐயப்பன் வந்து என்னுடைய அவதாரத்தினுடைய நோக்கம் முடிஞ்சிருச்சு, நான் வந்து இப்போ வந்து இந்த இடத்துல சபரிமலைன்ற இந்த இடத்துல வந்து நான் வந்து தவக்கோலத்துல வந்து இருக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுவாரு. ஸோ இதை வந்து அவருடைய தந்தையான அந்த ராஜசேகரனால வந்து தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவருடைய மிகப்பெரிய ஆசையை வந்து தன்னுடைய மகனான அந்த ஒரு மூத்தவருக்கு வந்து நான் முடிசூட்டி இந்த நாட்டோட அரசனை ஆக்கணும் அப்படின்றத அவருடைய ஆசை. ஸோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றும் பொருட்டு தான் வந்து ஐயப்பன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க என்னுடைய தந்தை, உங்களுடைய ஆசையை வந்து நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன். இந்த மாதிரி வருடத்துல இந்த ஒரு 5 நாள், இந்த 3 நாள் மட்டும் நீங்க வந்து என்னுடைய அந்த அலங்காரங்கள்லாம் எல்லாம் பண்ணி தங்க நகைகள், தங்க அந்த முகக்கவசம், சாஸ்தா கவசம் எல்லாமே வந்து போட்டு ஒரு ராஜா எப்படி இருப்பாரோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல வந்து நீங்க வந்து என்னை வந்து நீங்க வந்து காணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்கும் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அதனாலதான் இப்ப வரைக்குமே வந்து அந்த மகர விளக்கு அன்னைக்கு அந்த ராஜாவுக்கு கொடுத்த அந்த வாக்கின் பொருட்டு அந்த இருக்கிற எல்லா ஆபரணங்களுமே அழிஞ்சு ஒரு ராஜா கோலத்துல வந்து காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து நீங்க எப்படி என்னை பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ராஜா அலங்காரம் எல்லாம் பண்ண உடனே நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜோதி வடிவுல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காட்சி அளிப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சொல்லி இன்ன வரைக்குமே வந்து அதே மாதிரி ஜோதி வடிவத்துல வந்து காட்சி அளிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் தன்னுடைய அந்த ஐயப்பன் வந்து தன்னுடைய அப்பா கொடுத்த அந்த வாக்குக்காக தான் இன்னுமே வந்து வருட வருடம் வந்து அந்த ஆபரணங்கள்லாம் போட்டு இன்னும் வந்து ஒரு ராஜ அலங்காரத்துல வந்து இன்னும் வந்து காட்சி அளிச்சுட்டு இருக்காரு. சரிப்பா, அந்த பெட்டி திருவாபரண பெட்டி, திருவாபரண பெட்டின்னு சொல்றல, அது மொத்தம் எத்தனை பெட்டிப்பா இருக்கு அப்படின்னு கேட்டேன்னா, அது மொத்தம் 3 பெட்டி இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் பெட்டி, அந்த பெட்டிக்கு வந்து ஆபரண பெட்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கொடி பெட்டி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்லவா, இந்த 3 பெட்டி இருக்குல்ல, இதுல ஒரே ஒரு பெட்டி மட்டும்தான் ஐயப்பன் இருக்காருல அந்த கருவறைக்குள்ள இந்த ஒரு பெட்டி தான் போகும். மிச்சம் இருக்கிற 2 பெட்டியுமே வந்து மஞ்சள் மாதா அந்த அந்த இடம் இருக்காங்களா அந்த இடத்துக்கு தான் போகும். ஸோ எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அங்கிருந்து கொண்டு வர 3 பெட்டியுமே வந்து கருவறைக்குள்ள தான் போகுது, ஐயப்பனை தான் அலங்காரம் பண்ணுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த முதல் பெட்டியானது ஐயப்பன் பெட்டி சொன்னல, ஆபரண பெட்டி, அந்த ஒரு பெட்டி மட்டும் தான் கருவறைக்குள்ளே போகுது. ஸோ இப்போ வந்து 3 பெட்டி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். ஆபரண பெட்டி அந்த மாதிரி ஒன்று சொல்லியாச்சு, அபிஷேக பெட்டின்னு ஒன்று இருக்கு, கொடி பெட்டி அப்படின்ற 3 பெட்டி இருக்கு. ஸோ அந்த பெட்டிக்குள்ள 3 பெட்டிக்குள்ள என்னென்னலாம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கலாம். இப்போ அதை தான் பார்க்க போறோம். அந்த முதல் பெட்டின்னு சொன்னேன்ல, ஆபரண பெட்டி, ஐயப்பன் பெட்டி. ஸோ அதுல என்னென்ன இருக்கு அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல சாஸ்தா கவசம் அப்படின்றது இருக்கும். அதாவது ஐயப்பனுக்கு வந்து அந்த முகத்துல அந்த வைக்கக்கூடிய அந்த சாஸ்தா கவசம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரபாவலி அப்படின்றது இருக்கும். அதாவது அந்த ஐயப்பன் பின்னால வந்து அந்த ஒளிவட்டம் மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து பிரபாவலி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வலிய சுரிகைன்னு ஒண்ணு இருக்கும். நாலாவது வந்து சிறிய சுரிகை அப்படின்னு இருக்கும். அதாவது நம்ம சின்ன கத்தி மாதிரி, ஒரு சூரி கத்தி மாதிரி சொல்லுவோம்ல, அது இருக்கும். அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா யானை சிலைகள் வந்து 2 இருக்கும். ஆறாவது வந்து புலி சிலை ஒண்ணு இருக்கும். ஏழாவது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி சுற்றிய ஒரு வலம்புரி சங்கு வந்து ஒண்ணு அந்த இடத்துல வந்து இருக்கு. எட்டாவது வந்து பாத்தீங்கன்னா பூர்ண புஷ்கலா தேவிகள் உருவங்கள் வந்து அந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஒன்பதாவது வந்து பாத்தீங்கன்னா பூ தட்டு இருக்கும். பத்தாவதா வந்து பாத்தீங்கன்னா நவரத்தின மோதிரங்கள் இருக்கும். 11 பாத்தீங்கன்னா சரப்பள்ளி மாலை இருக்கும். 12 வந்து பாத்தீங்கன்னா தங்க வில்வ மாலை இருக்கும். 13வது வந்து பாத்தீங்கன்னா நவரத்தின மணிமாலை. 14வது வந்து பாத்தீங்கன்னா தங்க எருக்கம்பூ மாலை. இப்ப நான் சொன்னேன்ல, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பியூர் கோல்டுல தங்கத்துல இருக்கும். நம்ம வந்து முலாம் பூசி இருக்கும் அந்த மாதிரிலாம் நினைக்க வேணாம். ஃபுல்லாவே வந்து கோல்டு. அந்த காலத்துல அந்த அரசர்கள் அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்களா, ஸோ அந்த கோல்டு, ஸோ அந்த அளவுக்கு வந்து பியூரஸ்ட் கோல்டுல தான் எல்லாமே இருக்கும். அந்த மாலையாகட்டும், அந்த யானை பொம்மையாகட்டும், அந்த சரப்பள்ளி மாலை எல்லாமே சரி, எல்லாமே வந்து பியூர் கோல்டுல தான் வந்து இருக்கும். இதுதான் வந்து அந்த ஆபரண பெட்டி, ஐயப்பனுடைய ஆபரண பெட்டியில இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னன்னா இதுதான். இதெல்லாம் வச்சுதான் வந்து ஐயப்பனை வந்து அந்த இடத்துல வந்து அலங்காரம் பண்ணுவாங்க.
ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பெட்டி அப்படின்ற மாதிரி சொன்னேன்ல. ஸோ அதுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தங்க குடம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த பூஜை பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்க. எல்லா வீட்டுல இந்த பூஜை சாமான்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து தங்கத்துல வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து ரெண்டாவது பெட்டியில இருக்கும். மெயினா வந்து அந்த தங்க குடத்துலதான் வந்து நெய் எடுத்துட்டு கொண்டு வந்து அதுலதான் வந்து ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த நெய் வந்து எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருவனந்தபுரம் கவடியார் அரண்மனையில இருந்து அங்க இருக்கிற அந்த ஐயப்ப சாமிகள்லாம் இருக்காங்களா, அதாவது கன்னிசாமிகள், முத முதல்ல மாலை போட்ட அந்த கன்னிசாமிகள் மூலமா தான் வந்து இந்த நெய்யை வந்து கொண்டு வருவாங்க. அந்த நெய்யை தான் வந்து இந்த தங்க குடத்துல இருந்து எடுத்து அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த தங்க குடம் அந்த அபிஷேக பெட்டிக்குள்ளதான் இருக்கும். அதுல இருந்தா தங்க குடத்தை எடுப்பாங்க. இந்த தங்க குடத்துலதான் வந்து அந்த அபிஷேக நெய்யே வந்து கொண்டு வருவாங்க. அது எங்க இருந்து கொண்டு வருவாங்கன்னா திருவனந்தபுரம் அந்த கவடியார் அரண்மனையில இருந்து தான் வந்து இந்த நெய்யை வந்து கொண்டு வராங்க அபிஷேகத்துக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கொடிப்பெட்டி. இந்த கொடிப்பெட்டியில என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த யானையுடைய நெற்றி பட்டம் இருக்கும். அந்த ஊர்வலம் வரும்போது யானை வரும்ல, ஸோ அதுக்கான அந்த நெற்றி பட்டம் இருக்கும். அது சுத்தி வரக்கான அந்த மேல அந்த குடை மாதிரி பிடிச்சிருப்பாங்களா, அந்த குடை இருக்கும். அந்த ஊர்வலத்துக்கு சார்ந்த அந்த ஊர்வல பொருட்கள் எல்லாமே வந்து அதுக்குள்ளதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம தலைப்பாறை அந்த உடும்பாறை அப்படின்ற ஒரு மலை கொடிகள் வந்து அதுல வந்து வைக்கப்பட்டிருக்கும். அது என்னடா தலைப்பாறை உடும்பாறை கொடின்னா இது வந்து ஒரு ரெண்டு இனம், அதாவது ஒரு இந்த தலைப்பாறை உடும்பாறைன்றாங்களா, இவங்க ரெண்டு இந்த இனமே வந்து ஐயப்பன் கூட வந்து அந்த போர்ல வந்து ஈடுபட்டவங்க. சோ அவங்க நினைவா தான் வந்து இந்த தலைப்பாறை உடும்பாறை இந்த கொடிகளை வந்து யூஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பெட்டி எங்க இருக்குன்னு பார்த்தாச்சு. அந்த பெட்டி வந்து எதை கிட்டத்தட்ட 84 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து தான் இந்த கருவறைக்கு வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்ல, எதுக்காக வந்து ஐயப்பன் வந்து அந்த மகர விளக்கு அன்னைக்கு இந்த ஒரு 3 நாளைக்கு வந்து இந்த மாதிரி தங்கங்கள்லாம் அணிஞ்சு காட்சி அளிக்கிறாரு அப்படின்றக்கான ஒரு கதையும் வந்து கேட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பெட்டி இருக்குன்னு பார்த்தாச்சு. இப்ப அந்த பெட்டிக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பார்த்தாச்சு. இப்ப இது வரைக்கும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த பெட்டி அங்கிருந்து இங்க கிளம்பி வருது இல்ல, நம்ம எல்லாம் நினைச்சிருக்கோம் அங்கிருந்து பெட்டி கிளம்புனோடனே சல்லுன்னு வந்து இங்க வந்து கோயிலுக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பந்தள அரண்மனையில இருந்து கிளம்புற அந்த பெட்டி கிட்டத்தட்ட 3 நாள் கழிச்சுதான் வந்து இந்த இடத்துல வரும். உங்களுக்கு உதாரணமா இப்ப நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை கிளம்புது அந்த பெட்டின்னா வெள்ளிக்கிழமை டிராவல் ஆகும், சனிக்கிழமை டிராவல் ஆகும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு தான் வந்து அந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வரும். கிட்டத்தட்ட 3 நாள் கணக்கு வந்து ஆயிடும். இந்த பெட்டி வந்து எங்க இருந்து கிளம்பும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பந்தள அரண்மனை இருக்குல்ல, ஸோ அந்த அரண்மனையில இருந்தா இந்த திருவாபரண பெட்டி இருக்கும். ஸோ இந்த 3 பெட்டிகளையுமே எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பந்தள அரண்மனைக்கு சொந்தமான ஒரு குலதெய்வ கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயில் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வலிய கோயிக்கால் சாஸ்தா கோவில், அதாவது அவங்களுடைய குலதெய்வ கோவில். அந்த சாஸ்தா கோவில்ல தான் வந்து இந்த 3 பெட்டிகளையுமே வந்து வச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கேரளா கவர்மெண்ட்டும் சரி, அந்த தேவஸ்தானம் போர்டும் சரி, அவங்க வந்து தான் இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பந்தள அரண்மனையில இருந்து இந்த பெட்டி வந்து அந்த இடத்துல வந்து வச்சிருவாங்க. வச்சது மட்டும் இல்லாம அந்த பெட்டி வந்து கிட்டத்தட்ட மதியம் அந்த 1 மணி வரைக்கும், இப்ப வந்து வெள்ளிக்கிழமை சொன்னேன்ல, வெள்ளிக்கிழமை காலையில விடிய காலையெல்லாம் கொண்டு வந்து அந்த வலிய கோயிக்கால் சாஸ்தா கோயில்ல வந்து வச்சிருவாங்க அவங்க குலதெய்வம் கோயில்ல. ஸோ வச்சப்பட்ட அந்த பெட்டியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மணி வரைக்கும் வந்து எல்லார் மக்களுமே வந்து பார்வைக்கு தான் இருக்கும். யார் வேணா போய் பாத்துக்கலாம், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அங்க இருக்கும், பாத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல அந்த குலசாமி கோயில், அந்த குலசாமி கோயில்ல இருக்கிற அந்த பூசாரி வந்து இந்த பெட்டிகளை தூக்கிட்டு போறதுக்காக ஒரு 18 பேர் கொண்ட ஒரு குழு இருப்பாங்க. அந்த குழுவுக்கு வந்து ஒரு மரியாதையெல்லாம் வந்து செலுத்துவாரு. ஸோ இந்த குழுவுக்கு வந்து ஒரு குருசாமி ஒண்ணு இருப்பாரு. இந்த குருசாமி தான் வந்து இந்த 18 பேருக்கான அந்த வழி நடத்தல் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இந்த 18 பேர் தான் வந்து இந்த ஆபரண பெட்டிகளே வந்து சுமந்து போறாங்க. ஸோ அதனால வந்து அந்த கோயிலுக்கு பூசாரி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இந்த 18 பேருக்குமே வந்து மாலையெல்லாம் அணிவிச்சு அந்த சிறப்புகள்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அந்த சிறப்பெல்லாம் பண்ணியாச்சு. அப்ப உடனே பெட்டியை தூக்கிடலாமா அப்படின்னா அப்படிலாம் உடனே எல்லாம் பெட்டியை தூக்க மாட்டாங்க. எல்லாம் அந்த சிறப்பெல்லாம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து அந்த கருடன் வந்து வருவாங்க. கிருஷ்ண பருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருடன் வந்து வந்து 3 தடவை வந்து வட்டம் அடிக்கும். வட்டம் அடிச்சோடனே வந்து இந்த பெட்டி தூக்குறதுக்கான அந்த ஒரு நல்ல நேரம் டைம்னு சொல்லுவாங்களா, அது வந்துருச்சு, இப்ப நீங்க வந்து பெட்டியை தூக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்ப்பரிப்பு வந்து நடக்கும். கிட்டத்தட்ட அந்த கருடன் வந்து சுத்த ஆரம்பிச்ச அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா இங்க சரணமையப்பா சரணமையப்பான்னு பயங்கரமா வந்து கோஷம் போட்டு கத்த ஆரம்பிச்சுவாங்க. ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாகுபலி எஃபெக்ட் வந்து அந்த இடத்துல இருக்கும். ஒரு பாகுபலி இன்டர்வல் பிளாக் பார்த்துருப்பீங்களா? ஸோ அந்த எஃபெக்ட் வந்து அந்த இடத்துல இருக்கும். அந்த பெட்டி தூக்கும் போது அந்த அளவுக்கு வந்து சிறப்பா இருக்கும். ஸோ இப்படி அந்த 18 பேரும் சேர்ந்து அந்த பெட்டியை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ தூக்குனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பந்தல அந்த அரண்மனை சொல்றதுல அங்க இருக்கக்கூடிய வலிய தம்புரான் அப்படின்வாங்க. வலிய தம்புரான் அப்படின்னா அந்த பரம்பரையில இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு அரசர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு வாளை எடுத்து இளைய தம்புரான் கையில வந்து கொடுப்பாரு. ஆனா அவர் வரமாட்டாரு. அந்த முதிய அரசர்னு சொன்ன வலிய தம்புரான் அவர் வந்து வரமாட்டாரு. அவருக்கு கீழே யார் வந்து ரொம்ப வந்து ஏஜ் கம்மியா இருக்காங்களோ அவங்க கையில, அவங்க பரம்பரையில யார் ஏஜ் கம்மியா இருக்காங்களோ அவங்க கையில வந்து ஒரு வாளை எடுத்து இந்த பந்தளத்துல இருந்து ஒரு அரசு பிரதிநிதியா வந்து நீ வந்து போயிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து அவர் அனுப்பிச்சு வைப்பாரு. ஆனா அவர் வருவாரான்னு கேட்டா அவர் வரமாட்டாரு. இந்த இளைய தம்புரானை தான் வந்து அனுப்பிச்சு வைப்பாரு. இந்த 18 பேருமே வந்து இந்த பெட்டியை தூக்கிட்டு போகும்போது அந்த வாளை புடிச்சுக்கிட்டு வந்து அவர் வந்து கூடயே வந்து பந்தள பிரதிநிதியா வந்து கூடயே வந்து வந்துட்டு இருப்பாரு. இப்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு கொஸ்டின் தோணும், ஏன் இவர் வந்து அவங்க பரம்பரையிலேயே வந்து வயசு கம்மியா இருக்கிற அந்த இளைய தம்புரான் கிட்ட வந்து இந்த கத்தி இதெல்லாம் கொடுத்து விட்டு கொண்டு போக சொல்றாரு, அதுக்கு அவரே தான் மூத்தவர் தானே, அவரே கொண்டு போலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும்ல. சோ இதுக்கு வந்து ஒரு புராண ரீதியா என்ன காரணங்கள் சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஐயப்பன் வந்து தவக்கோலத்துல இங்க வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து அவருடைய அப்பாவான ராஜசேகர் வந்து நிறைய தடவை வந்து ஐயப்பன் வந்து பார்க்க வந்திருக்காராம். பார்க்க வந்தோடனே உடனே வந்து அவர் தவத்துல இருந்து எந்திரிச்சு ஐயப்பனை வந்து எந்திரிச்சு அவருக்கு பேசுறதுக்கு வந்து அப்படியே போயிடுறாங்க. சோ இதெல்லாம் வந்து அந்த பார்த்துட்டு இருந்த அவருடைய தந்தையான ராஜசேகர் வந்து இந்த மாதிரி பையன் வந்து தவக்கோலத்துல இருந்து அவர் வந்து ஒரு தெய்வீக சக்தி உள்ள ஒரு பையன் இருந்தாலுமே வந்து நம்ம ஒரு சாதாரண மனுஷன், சோ நம்மளை பார்த்தோன்னே வந்து மரியாதை நிமித்தமா வந்து அடிக்கடி எந்திரிச்சுக்கிட்டே இருக்காரு, சோ அதனால வந்து எந்திரிக்க கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அந்த அரசர் வந்து வரமாட்டாராம். இப்பயுமே வந்து ஒரு ஐயப்பனுடைய காலில் வந்து ஒரு பட்டம் மாதிரி கட்டிருப்பாங்க, யோகா பட்டம்னு சொல்லுவாங்க, உட்கார வச்சு ஒரு மாதிரி கட்டு மாதிரி கட்டிருப்பாங்களா. சோ அதை வந்து அவருடைய தந்தை ராஜசேகர் தான் வந்து கட்டினாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. சோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்தாருன்னா அவர் தவக்கோலத்துல இருந்து எந்திரிச்சிருவாரு அப்படின்ற காரணம் ஒரே காரணத்துக்காக அந்த பரம்பரையில இருக்கக்கூடிய அந்த வலிய தம்புரான், அதான் அந்த அரசர் வந்து வரமாட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரீசன் வந்து புராண ரீதியா வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாளை ஏந்திய அந்த இளைய தம்புரான் இருக்கார்ல, அவரை வந்து ஒரு பல்லக்கில் வந்து தூக்கிட்டு போவாங்க. ஸோ அந்த பெட்டியை வந்து அப்படியே கூட வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த பல்லக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளம்புற அரண்மனையில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு அரண்மனை இருக்கும். அங்க வந்து இந்த ராணிகள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்டயும் போய் ஆசீர்வாதம்லாம் வந்து வாங்கிட்டு வருவாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பெட்டி வந்து அப்படியே அங்கிருந்து வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பெட்டியை தூக்கணும்னே சருன்னு வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்ல, பெட்டியை ஃபர்ஸ்ட் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அவங்களுடைய குலதெய்வ கோயில்ல வைப்பாங்க. குலதெய்வ கோயில்ல வச்ச பிறகு அந்த குலதெய்வ கோயில்ல இருக்க பூசாரி வந்து ஒரு 18 பேர் கொண்ட குழுவுக்கு வந்து அவங்களுடைய சிறப்பு வழிபாடெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் கருடன் எல்லாம் பறக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பெட்டியை தூக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வலிய தம்புரான் வந்து தன்னுடைய இளைய தம்புரானுக்கு வந்து ஒரு வாளை எடுத்து கொடுத்து நீ பிரதிநிதியா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஸோ இப்போ வந்து வெள்ளிக்கிழமை கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி வச்சுட்டீங்களா.
இன்னைக்கு நைட் வந்து அவங்க போய் ஒரு இடத்துல வந்து ஹால்ட் ஆகணும்ல, எங்க போய் ஹால்ட் ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐரூர் புதியகாவு பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். அதுதான் வந்து அன்னைக்கு நைட்டு போய் ஹால்ட் ஆயிருவாங்க. ஸோ கிளம்புனவங்க உடனே போய் நைட்டு ஹால்ட் ஆயிருவாங்களா அப்படின்னா இல்ல, ஊடையில வந்து நிறைய கோயில்கள்லாம் இருக்கு. இங்கெல்லாம் போய் போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே தான் வந்து கிளம்புவாங்க. எங்கெங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குளநாடா பகவதி அம்மன் கோவில் அப்படி போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளனூர் பத்ராதேவி கோவில் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரியனப்பள்ளி கோவில் அதுக்கு போவாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரண்முலா கோவில் அதுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புன்னம் தோட்டா கோவில் அந்த கோயிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாம்புடிமுள் கோவில் அதுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செருக்கோடி கோவில் இது போவாங்க. இந்த கோவில்லாம் போய் தான் கடைசியில தான் வந்து அந்த ஐரூர் புதிய காவு பகவதி அம்மன் கோவில்ல போய் அன்னைக்கு பொழுது வந்து முடிச்சிருவாங்க. திரும்ப முடிச்சோடனே அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில 4 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிடுவாங்க. கிளம்பி எங்கெங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்குனூர் மகாதேவர் கோவில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாவூர் பகவதி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வடச்சேரிக்கரை மகாவிஷ்ணு கோவில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மடமோகன் ரிஷிகேசி கோவில், அதுக்கப்புறம் பெருநாடு தர்மசாஸ்தா கோவில். ஸோ இங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லாகா ஃபாரஸ்ட்ல இருக்கிற சத்திரத்துல வந்து அன்னைக்கு நைட் வந்து ஹால்ட் ஆயிருவாங்க. அடுத்த நாள் காலையில அந்த பெட்டி திரும்ப அதே மாதிரி எந்திரிச்சு திரும்ப வந்து வலம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் போவாங்கன்னு பாத்தீங்கன்னா நிலக்கல் மகாதேவர் கோவில் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பன்னியக்கரை காவல் பகவதி அம்மன் கோவில் போவாங்க. அதுக்கப்புறம் பெரியானை வட்டத்துல வந்து அன்னைக்கு மதியம் வந்து ஸ்டாப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மணி அளவுல வந்து பம்பையாத்துக்கு வந்து வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மணி 5 மணி அந்த டயத்துக்கு வந்து சரங்குத்திக்கு வந்து வந்துருவாங்க. 6 மணிக்கு வந்து சன்னிதானத்துக்கே வந்து போயிடுவாங்க. ஸோ சன்னிதானத்துக்கு வந்தோடனே அங்க இருக்கிற அந்த தந்திரியும் சரி மேல் சாந்தியும் சரி பெட்டியை வந்து வாங்கி அந்த ஐயப்பனுக்கு என்னென்ன அலங்காரங்கள்லாம் பண்ணணுமோ அதுக்கான வேலைகள்லாம் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த அலங்காரங்கள்லாம் பண்ணி இங்க பூஜை எல்லாம் காமிச்சிட்டு இருக்கும் போதே வந்து மேல வந்து அந்த கருடன் சொன்னல, அந்த கருடன் வந்து சுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பொன்னமேட்ல வந்து அந்த மகர விளக்கு வந்து அவர் வந்து ஜோதியா வந்து காட்சி அளிப்பார்ல. ஸோ அந்த விஷயம் வந்து நடந்துரும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து மகர ஜோதின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையா பொய்யா அந்த சர்ச்சை வந்து வந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு வந்து நிறைய வந்து கவர்மெண்ட் ரீதியா வந்து இல்லைன்றாங்க, சில பேர் ஆமான்றாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து வர வேணாம். ஆனா அந்த பருந்து பறக்குது இல்ல, ஸோ அதெல்லாம் வந்து நீங்க வந்து செயற்கையாலாம் எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அந்த பருந்து வந்து இன்னுமே அந்த கருடன் வந்து இன்னுமே வந்து வந்துட்டு தான் இருக்காரு. ஸோ இதற்கான விஷயம் எதனால வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வரைக்குமே தெரியல. ஸோ நீங்க மகர விளக்கு வந்து இது பொய்ப்பா இது உண்மைப்பான்ற சர்ச்சையெல்லாம் இருந்தாலும் ஸோ இந்த டயத்துக்கு இந்த அலங்காரம் பண்ணி இந்த ஜோதி தெரியுற அந்த டயத்துக்கு மட்டும் அந்த கருடன் வந்து போகுது அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு அதிசயங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து உண்மை. அதுக்கப்புறம் அந்த பந்தளத்துல இருந்து பிரதிநிதியா வந்தார்ல அந்த இளைய தம்புரான், அவர் வந்து பாத்தீங்கன்னா கீழே இந்த அடிவாரத்திலேயே தான் இருப்பாரு. அவர் வந்து மேல எல்லாம் வரமாட்டாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு 2 நாளுக்கு அப்புறம் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். ஸோ அப்போ வந்து அவருடைய மொத்த தரிசனமே வந்து பண்ணிப்பாரு. இந்த மாதிரி இந்த பந்தளத்துல இருந்து அந்த பம்பை அடிவாரத்துல இருந்து இந்த மாதிரி அந்த பெட்டிகள்லாம் வருது இல்ல, ஸோ அந்த மாதிரி சமயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழேயே வந்து அந்த கூட்டத்தெல்லாம் வந்து நிப்பாட்டிடுவாங்க. ஸோ ஏன்னா அந்த பெட்டியெல்லாம் மேலே வரணும்ல. ஸோ ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கும். ஸோ அந்த சமயத்துல வந்து இந்த பெட்டியெல்லாம் வந்து மேலே கொண்டு வந்து அந்த அலங்காரங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து மகர விளக்கு ஜோதியும் வந்து எல்லாத்துக்கும் வந்து காட்சி அளிக்கும். கிட்டத்தட்ட 3 நாட்கள் வந்து ஐயப்பன் வந்து அந்த ராஜ அலங்காரம் அந்த கோலத்துல வந்து காட்சி அளிப்பாரு. சில பேருக்கு வந்து இந்த காட்சிகளை பார்க்க முடியல, பாக்குறதுக்கு வந்து கூட்டம் பறிஞ்சு இந்த மாதிரி எல்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரி சமயத்துக்குலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கொண்டு வரதுக்கு முந்தின நாளே வந்து முந்தின நாள் ஒரு 20 நாள் 25 நாளைக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நவம்பர் செகண்ட் வீக் அந்த மாதிரி டயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பந்தள அரண்மனையிலேயே வந்து இது வந்து பார்வைக்காக வந்து இந்த வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அங்கேயுமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். ஸோ நீ முடிஞ்சா வந்து அதெல்லாம் வந்து பார்த்து நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அந்த திருவாபரண பெட்டியுடைய அந்த ரகசியங்கள். இதெல்லாம் இப்படிதான் கொண்டு வராங்க, இங்கிருந்தா தூக்கிட்டு வராங்க. இவ்வளவு கூட்டங்கள், இவ்வளவு மெனக்கெடுதல், இவ்வளவு கோயில்கள், இதெல்லாம் எல்லாமே தாண்டி தான் வந்து அந்த ஆபரண பெட்டி வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு டெக்னாலஜியில அந்த பெட்டி வந்து எவ்வளவு சீக்கிரம் வேணா கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இன்னுமே வந்து அந்த பழைய காலத்துல என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையவே தான் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த திரு ஆபரண பெட்டிக்கான அந்த விஷயங்கள். நான் என்னென்ன சொல்லணும்னு நினைச்சனோ அது எல்லாமே வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இதுல உங்களுக்கான கருத்துக்கள் வந்து இருக்கலாம். இல்லப்பா இது வந்து இப்படி இல்லை, அதெல்லாம் அப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் சொன்னது கரெக்டு தான் நினைக்கிறேன். ஒருவேளை தப்பா இருந்தா கூட நீங்க சொன்னீங்க அப்படின்னா நான் ஏத்துக்கிட்டு நான் வந்து திருத்திக்க பாக்குறேன். ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கலாம். நன்றி.